என்னடா வாழ்க்கை வாழ்றோம் வாழ்றதே பிடிக்கலையே அப்படின்னு நினைக்காத நாட்கள் கிடையாது இந்த மகர் ராசிக்காரர்கள் மகராஜனுடைய வாழ்க்கையில எப்படியாவது ஓரளவுக்காவது கொஞ்சம் செல்வத்தில் சேர்த்துட்டு என்னுடைய அப்பா அம்மாவோடு என்னுடைய மனைவி என்னுடைய காதலன் காதலி அல்லது கணவன் யாரோடும் குடும்பத்தோடு சேர்ந்து வாழணுன்றது மகராஜனுடைய மிகப்பெரிய ஆசைங்க முக்கியமா இதுநாள் நாள் வரைக்கும் இவர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்பட்டிருக்காங்க சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு ஒரு சின்ன விஷயங்கள ஆசைப்படுவாங்க பயங்கரமா அதை தேடி கஷ்டப்பட்டு உழைப்பாங்க ஆனா கடைசி வரைக்கும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்து மேல பயங்கரமா ஆசை வச்சாங்களோ எந்த ஒரு விஷயத்துக்காக சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வேதனைகளை அனுபவிச்சாங்களோ அந்த ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் கிடைச்சதே கிடையாதுங்க எல்லாரும் இருப்பாங்க கிடைக்கிற மாதிரி இவர்களுக்கு கிடைக்கும் ஆனாலும் கடைசியில அந்த ஒரு விஷயம் காணாமலே போயிட்டு இருந்தா சொல்லணும் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது மகர ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய முக்கியமான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டு வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு தான் சொல்லணும் அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது அதாவது இவர்கள் மேல யாரும் காமிக்கிறதே கிடையாது மகர ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையுமே எப்போதுமே காமிப்பாங்க மற்றவங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் கேட்பதற்கு முன்பாகவே உதவி செய்வாங்க இந்த கேட்பதற்கு முன்பாகவே உதவி செய்கிறாங்க பாத்தீங்களா இதனால கூட சில இடங்கள்ல அடி தேவையில்லாத வசவு மற்றவங்க திட்டாங்கன்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கு இவங்க போய்கிட்ட அவங்க ரொம்ப நெருக்கமா அன்பா பேசுவாங்க அந்த நேரத்துல உதவி தேவைப்படுது அப்படின்றதுக்காக எல்லாமே செய்வாங்க உங்ககிட்ட நான் கேட்டனே அப்படின்ற மாதிரி திமுர் எடுத்து போய் இவங்க செஞ்ச உதவியை கொஞ்சம் கூட பொறுப்பெடுத்தாம மதிக்காம இவர்களையும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க மகர் ராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்படித்தாங்க எந்த ஒரு நல்லது செய்ய போனா கூட அது கெட்டதா மாதிரி எல்லோர் முன்னும் அசிங்கப்படுறாங்க அவமானம்தான் படுறாங்க நிம்மதி இழந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கு இந்த மகர் ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த மகர் ராசிக்காருடைய வாழ்க்கை இப்படிதாங்க இருக்கு சந்தோஷம் இல்லாம வாழ்க்கையில நிம்மதி இல்லாம வெறும் துன்பத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு வாழ்றாங்க இவள் நாள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள்னு எல்லாமே நடந்துருச்சு நடந்துகிட்டே தான் இருக்கவும் செய்யுது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்றது பாத்தீங்களா இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இதுக்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்திருக்கும் நடக்கலையங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மகராஜனுடைய வாழ்க்கையில நல்லதுக்கான வாழ வாழ்க்கையாக மட்டுமே இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து இல்லை ஒரு சில இருபது இருபத்தி மூணு வயசுல இருந்து நீங்கள் விரும்பின ஒரு பெண்ணையோ இல்லை ஆணையோ அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த நாள் வரைக்குமே எத்தனையோ நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்திருந்தாலும் அவர்கள் இருந்த இடத்துல மட்டும் வேறு ஒருத்தரை வச்சு பார்க்க முடியாம அவர்களையே இன்னும் விரும்பிக்கட்டும் இருக்கீங்க உங்களுடைய காதல் ரொம்ப தீர்க்கமானது தாங்க சொல்லணும் அதாவது உங்களை போல ஒருத்தங்களால யார் மேலேயுமா அன்பையோ இல்லை பார்த்ததையோ காமிச்சிட முடியாது அதான் என்னவோ இந்த நாள் வரைக்குமே நீங்கள் அவங்கள விரும்பினதுக்கப்புறமா வேறு ஒருத்தங்களை விரும்ப முடியாம அவங்க மேலேயே அன்பையும் காதலையும் வச்சுக்கிட்டு அவங்களுக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கீங்களே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய காதல் நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றத்தையும் நிறைவேற்றத்தையும் கொடுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை காயப்பட்டிருக்கலாம் எத்தனையோ விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்திருக்கலாம் அது அனைத்திற்குமான முழுவதுமான மாற்றங்களையும் தீர்வுகளையும் நீங்கள் இப்போது பார்க்க இருக்கிறீர்கள் இதற்கு முன்பு என்னென்னமோ நடந்திருக்கலாம் ஆனா இனி இப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காம மாறப்போகுது அப்படிப்பட்ட காலங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு சரி இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கைய நீ வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் வாழப் என்பதை என்பதே மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எப்படி வாழ போறாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பேனும் இவ்வளவு நாள் நம்ம சென்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குற போதும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன் அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா ஒன்றே கொண்டே வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சரி மகர் ராசிக்கார நண்பர்களை மகர் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அடி மிகப்பெரிய மாற்றமாக இருக்க போகிறது என்ன தெரியுமாங்க இது நாள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில யார் மேலே அன்பையும் பாசத்தையும் வச்சு அவங்க மேலே உயிருக்கு உயிரான காதலை வைக்கிறாங்களோ கடைசில அவர்களால் ஏமாற்றப்பட்டு ரொம்பவே தாங்க முடியாத வழிகளை பார்த்துருந்தாங்க இப்படிப்பட்ட காதல் விவரங்களில் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றம் என்பது ஏற்படும் இதனால் வரைக்கும் நீங்க அன்பு வச்சீங்க பாத்தீங்களா அவர்கள் உங்களுடைய அன்பு புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட மறுபடியும் இதற்கு முன்பு இருந்தது போல் இருக்க ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு கூட உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கூட நெருக்க இருக்கிற மாதிரி இருந்துட்டு கடைசியில் கால வாரி விட்டுலாம் போயிருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பீங்க உங்க வாழ்க்கையினுடைய முழுவதுமான மாற்றத்திற்கான வழிதாங்க பிறக்க போகுது இதற்கு முன்பு நீங்க வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களை பார்த்துட்டீங்க கஷ்டங்களை பார்த்துட்டீங்க இந்த வாழ்க்கையே வேணாண்டான்ற மாதிரி தவறுகளான விஷயங்களை கூட நீங்க செய்ய முன்கூட வந்துட்டீங்க அப்படிப்பட்ட மாற்ற வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்காக இந்த ஒரு வழியே அமையும் அதனால இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க பெருசா எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோத்துருக்கலாம் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க ஆசைப்பட்டது எதுவும் நடக்காமல் கூட பேர்ந்துக்கலாம் ஆனா இனி உங்க வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்து மேல ஆசைப்படுறீங்களோ எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்களோ அது கிடைக்க ஆரம்பிக்கும் மகர் ராசியுடைய வாழ்க்கையில வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது மித்தம் அதிகரிச்சுக்கிட்டதாங்க இருந்துச்சு இவர்கள் என்னதான் அந்த வேலை பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கல தீக்கணும்னு நினைச்சு பண்ணா கூட அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை தடுத்து நிறுத்திட்டு ஒன்னால இது முடியாதுன்ற மாதிரி இவர்களை செய்ய விடாமலே தடுத்துடுறாங்க இப்ப வரைக்கும் இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைனால தினமும் நித்தமும் கஷ்டப்பட்டுக்கிட்டுதான் இருந்தாங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் தீரக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் மகர் ராசிக்காரர்கள் கிடைக்கும் வேலைக்கு போனாலே அங்க டார்ச்சா இருக்கு வேலைக்கே போக பிடிக்கலன்னு நீங்க வேற வேலை தேடலாம்னு நினைச்சிங்க அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான வேலை அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்காம தவிச்சு போயிட்டீங்கன்னு தான் சொல்லணும் இப்படிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலையும் உங்களுடைய வாழ்க்கையில இனி முன்னேற்றங்கள் தான் இருக்கும் அதுவும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்னால நீங்க பயங்கரமா வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான எளிய வழிகளை நீங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க இதற்கு முன் வரைக்கும் இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்தது கிடையாது ஆனா இனி நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு யாருமே உங்க மேல யாருமே அன்பு காமிக்க மாட்டாங்கன்ற ஒரு கோபம் கூட இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும் அப்படிப்பட்ட கோபத்தை நீக்கிற விதமா உங்க மேல பயங்கரமான அன்பையும் ஆசத்தையும் காமிக்க ஆரம்பிப்பாங்க நீங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி ஏன் எதுக்குன்னு கேட்காம உங்களுடைய சந்தோஷத்துக்காக அவர்கள் செய்யவும் ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பெல்லாம் நீ சந்தோஷப்பட இல்லாதா கஷ்டப்படு எனக்கு என்னப்பா வந்துச்சு அப்படின்ற மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி உங்களை காயப்படுத்தி இருப்பாங்களே தவிர எந்த ஒரு விஷயத்திலும் உங்களை சந்தோஷப்படுத்துவதற்கும் இல்ல நீங்க சந்தோஷப்படணுன்றதுக்காகவும் இதற்கு முன்பு வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது இந்த மகராசினியுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு உதவிகள் எல்லா விஷயத்தையும் யோகம் சரியா தான் செய்வாங்க ஆனால் மற்றவர்கள் யாரும் இவர்களுக்கு உதவியோ இந்த மற்ற விஷயங்களோ செய்யாமலே தவிர்த்துருவாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாற்றத்தை இனி வரக்கூடிய காலங்களா பார்ப்பாங்க மகர வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களுக்கும் இவர்கள் என்பது கிடைக்கும் நாளுக்கு நாள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் மேல அன்பு வச்சாலும் அவர்கள் உங்களை ஏமாத்திட்டு போறது உங்களை கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறதுனே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல அப்படிப்பட்ட காயங்கள் இருந்தும் கஷ்டங்கள் இருந்தும் இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசியுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்படும் தினைக்கும் நீங்க என்னடா வாழ்க்கை இப்படி போகுதேன்ற என்ற ஒரு வருத்தத்துல இருந்தீங்களே அப்படிப்பட்ட வருத்தங்கள் நீங்கும் திருமணம் திருமணம்னாலே அது சந்தோஷத்தை இழந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருந்துச்சு இன்று நாள் வரைக்கும் மகர் ராசருடைய வாழ்க்கை ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் நீங்க திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால தினமும் அனுபவிச்ச நரக வாழ்க்கை என்பது நீங்க ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய திரும்ப வந்த வாழ்க்கைன்றது உங்களுக்கு பெருசா சந்தோஷத்தை கொடுக்கல கொடுக்குற மாதிரி வரும் ஆனா கடைசி அதை யாராவது ஒருத்தங்க வந்து குறுக்கணும்னு புடுங்கிட்டு போயிடுவாங்க என்னடா இது இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் மனசுக்குள்ள இருக்கும் கோபமும் வரும் ஆனா வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க இத மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கான மாற்றத்தை நீங்க வருகின்ற காலங்கள்ல சந்திப்பீங்க நித்தமும் நீங்க சில நபர்கள் நம்பி ஏமாந்துகிட்டு இருந்தீங்களே அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் மகராசினுடைய வாழ்க்கையில தீர ஆரம்பிக்கும் மகராசினுடைய கண் முன்னாடி இவர்களையே இதற்கு முன்பு வரைக்கும் கேலி கேளிக்கின்ற செஞ்சிருக்காங்க முக்கியமா ஒரு சில நபர்கள் இவர்கள் முன்னாடியே இவர்களுடைய அதாவது மானம் மரியாதை எல்லாத்தையுமே வாங்கியிருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்லையும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதனால் வரைக்கும் வாழ்க்கையில பார்த்த பிரச்சனைகளும் சுமந்த பிரச்சனைகளும் நீங்க நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் கண்டு வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பீங்க மகராசினுடைய கவலைகள் தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த ஒரு விஷயத்த கண்டும் அஞ்சாதீங்க உங்களுடைய பயந்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே உங்களை எல்லாத்திலுமே பின் வர வைக்கிறது நீங்க தோல்விகளை கண்டு